Kandy மாவட்டம் கேலோயா தவுலகல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அம்பரப்பொல பகுதியில் நேற்று சனிக்கிழமை பாடசாலை மாணவி ஒருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாடசாலை மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்திச் செல்லும் காட்சிகள் அடங்கிய சிசிடிவி காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய கருப்பு வேனில் வந்த குழுவினர் மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்றுள்ளனர். உடனடியாக பயந்து போன மற்றொரு மாணவி அங்கிருந்து ஓடியதுடன் இந்நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக
நபரொருவர் முயற்சித்த போதும் அது பயனளிக்கவில்லை. கடத்தலுடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடத்தப்பட்ட சிறுமி மற்றும் கடத்தலை மேற்கொண்ட நபர் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் கடத்தலில் ஈடுபட்ட
நபர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாணவியின் உறவினர்களால் தவுலகல போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடத்திச் சென்றவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணை வேட்டையில் போலீசார் இறங்கியுள்ளனர்.